வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நாம பருக்களை முற்றிலும் குணப்படுத்த உதவும் மூலிகையான thiruneetru pachilai பற்றி பார்க்கலாம். thiruneetru pachilai மிக குறைந்த கலோரிகளை கொண்டது. பொட்டாசியம், மாங்கனீசியம், கால்சியம் போன்ற தாது உப்புகள் நிறைய இருக்குது. இது மட்டுமல்லாது சிட்ரால், சிட்ரோனெலால், ஜெரானியால், மெத்தில் என ஏராளமான மூலிகை பொருள்கள் இதற்குள் இருக்குது. thiruneetru pachilai பூக்களை வெள்ளை கலந்த ஊதா நிறத்தில் இருக்கும். thiruneetru pachilai இலைகளை கொசு விரட்டியாகவும் பயன்படுகின்றது. thiruneetru pachilai வளராத செடிகளுக்கு வளர்ச்சி ஊக்கியாக செயல்படுது. திருநீற்று பச்சிலையில் மிக அதிக அளவில் ஆன்டி ஆக்சிடென்ட், பீட்டா கரோட்டின் மற்றும் விட்டமின் ஏ சத்தும் நிறைந்துள்ளது. thiruneetru pachilai இலையை கசக்கி முகர்ந்து பார்த்தால் தலைவலி, இதய நடுக்கம், தூக்கமின்மை ஆகியவையும் சரியாகிவிடும். thiruneetru pachilai வாந்தியை நிறுத்துவதில் இது மிகச் சிறந்த மருந்தாகவும் செயல்படுது. தலையில் பேன் மற்றும் பொடுகு தொல்லை உள்ளவர்களுக்கு இதன் இலை சிறந்த தீர்வாக இருக்கும். thiruneetru pachilai பருக்களை குணப்படுத்தும். திருநீற்று பச்சிலையின் விதைகள் உடலுக்கு மிகவும் குளிர்ச்சி தரக்கூடியது. விதைகள் வயிற்றில் உள்ள பூச்சிகளை அழிக்கும் தன்மையும் கொண்டது. thiruneetru pachilai கண்கட்டி போன்ற வெயில் கொப்பளங்களுக்கும் இதனுடைய சாறு மிகச்சிறந்த தீர்வையும் தரும். திருநீற்று பச்சிலையின் விதைகளைத்தான் சியா விதைகள் என்ற பெயரில் விற்கப்படுகின்றன. இதைத்தான் ஜிகர்தாண்டா போன்ற குளிர்பானங்களிலும் பயன்படுத்துகிறார்கள். தொடர்ந்து இந்த மாதிரியான ஹெல்த் சம்பந்தமான விஷயங்கள்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். பாய் பாய்.